வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம திருநெல்வேலி மாவட்டம் சீவலப்பேரி பக்கத்தில் வந்துக்கிறோங்க. வண்டி வந்து இறங்கியாச்சு. பார்த்தீங்கன்னா அந்த லாஸ்ட்டில் தெரியுது பாருங்கள், அங்கே தான் போகணும். நைட்டு மழை பெஞ்சிருக்குன்னா உள்ளே போக முடியாது. அதனால் டிராக்டர் எடுத்து வராங்க. நம்ம மெட்டீரியல் டிராக்டரில் வச்சு எடுத்துகிட்டு போக போகிறோங்க. அந்த மோட்ரு வச்சு இதை வச்சு ஏற்கனவே தண்ணி எடுத்துருக்காங்க. இப்போ அதை மாற்றி தான் நம்ம மோட்டரை போட போகிறோங்க. ஸ்டார்ட் பண்ணியாச்சுங்க. தண்ணி வருது, ஓஸ் வழியாக வருதுங்க. எடு போய் பார்ப்போம். அப்புறம் இதுதான் இவ்வளோ தண்ணி தான் வருது. முக்காலஞ்சு ஓஸ்லைங்க தண்ணி வந்துருக்கு. இதை வச்சு ஓடிட்டு இருக்காங்க. இப்போ நம்ம மாட்டிட்டு சோலார் போட போகிறோங்க. ஒன் ஹெச்பி மோட்டர் போட போகிறோம். ஏசி மோட்டருங்க. நூற்றி பத்து வோல்ட்டுங்க. நாலு பேனல் போட்டு போட போகிறோம். மகேந்திரா பம்புங்க பார்த்தீங்களா, ஃபைவ் ஆம்ஸுங்க. ஒன் ஹெச்பி நூற்றி பத்து வோல்ட், நூற்றி அறுபது வோல்ட்டுங்க மோட்ரு. பம்பு பம்பு வந்து பதினாலு ஸ்டேஜுங்க. யூபிஎஸ்சி பைப் போடும். சாமி கும்பிட்டுக்கலாம் நாங்கள். சரி, நம்மளே சாமி கும்பிட சொன்னாங்க, கும்பிட்றாங்க. முந்நூற்றி முப்பத்தஞ்சு வாட்ஸ் நாலு பேனல் மாட்டியாச்சுங்க. பாருங்கள், நாலு பேனலு மாட்டியாச்சு. ஸ்ட்ரக்சர் முடிச்சாச்சு. மோட்டரை இறக்கி முடிச்சாச்சுங்க. இந்த ஸ்டார்டர் வந்து உள்ளே வச்சுருக்குறோம். உள்ளே வைக்க சொல்லிட்டாருங்க. ரூம் வச்சுருக்காரு. ஸ்டார்டர் ஒர்க் போயிட்டுருக்குங்க. மொத்தம் போர் இரநூத்தம்பது அடிங்க. நம்ம இரநூறு அடி இறக்கிருக்கிறோம். இரநூறு அடிக்கிட்டு இங்கே எடுத்து இந்த தண்ணி எடுத்து கொடுக்குறோம். மூணு போர்டுங்க, நாலு போர்டுங்க. முந்நூற்றி முப்பத்தஞ்சு நாலு போர்டு போட்டு இறக்கி கொடுத்துருக்கோம். தண்ணி பாருங்க.
ம்.
ஆ பாருங்க, தண்ணி வந்துருங்க. ஐயா இவர் தாங்க இடத்துக்காரருங்க.
ஆமாம். ம்.
எப்படி இருக்குங்க தண்ணி? பரவாயில்லைங்களா? ஆ சரிங்க. ஐயாவும் இவர் தாங்க.
ம்.
இவர் தான் ஐயா. எப்படி என்னை கான்டாக்ட் பண்ணீங்க? ஐயா எங்கே பாருங்க,
ம். ஆ நான் வந்து யூடியூப் மூலமாக கான்டாக்ட் பண்ணி ஒரு இது பண்ணி நான் சோலார் மாட்டி தந்திருக்குறாங்க. நல்லா தண்ணி வருது, நல்லா இருக்குது.
நல்லா இருக்குங்களா? சரிங்க, சந்தோஷங்க. இது பாருங்கள், அது அந்த சைடு இருக்கிறது கண்மாய்ங்க. இது ஃபுல்லாக கண்மாயில் மழை பெஞ்சு தண்ணி வந்துச்சுன்னா வயல் அடிப்பாங்க போட்டிருக்கு. எல்லாமே வயக்காடுங்க. பார்த்தீங்களா? அவரோட ஐயாவோட வந்து மொத்தமே முப்பது சென்ட்டு தாங்க. முப்பது சென்ட்டுக்கு அவருக்கு பா இல்லாதனால தென்னம்பழம் வைக்கலான்னு சொல்லிட்டு நம்மளை கூப்பிட்டுருக்காருங்க. யூடியூப் பார்த்து தான் கூப்பிட்டுருக்காருங்க. கூப்பிட்டு வந்து நம்ம பண்ணியாச்சுங்க. கிட்டத்தட்ட நம்ம இடத்துக்கு அவங்க இடத்துக்கு இரநூத்தொண்ணூறு கிலோமீட்டருங்க. வந்து நல்லபடியாக பண்ணி கொடுத்தாச்சுங்க.